சிறு பிள்ளைகள் நடைபயிலும் நேரத்தில் தாய் தந்தையர் அக்குழந்தைகளை தரையில் இறக்கிவிடுவர். பின் தன்னை நோக்கி வருமாறு கைகளை நீட்டுவர். குழந்தைகள் அம்மா அப்பாவின் முகமறிந்து அவர்களை நோக்கி நடையெடுக்கும். தான் நடக்கிறேன் என்பதை விட தன் அம்மா அப்பாவை நோக்கி செல்கின்றோம் என்ற மகிழ்வே அவர்களுக்கு உற்சாகம் அளிக்கும். அப்படியே நடையும் பழகிவிடுவார்கள். பிள்ளைகள் பெற்றோர் மேல் வைக்கும் நம்பிக்கையினால் அவர்கள் வாழ்வு மேம்படுகின்றது. நாமும் பல நேரங்களில் நம் இறைவனால் கீழே இறக்கிவிடப்படுகின்றோம். சிலர் அதை நமது வாழ்வு என்னும் நடைபழக என்று எடுத்துக்கொண்டு ஒளியாம் இறைவனை நோக்கி நம்பிக்கையோடு செல்கின்றனர். சிலர் இறைவனால் தாங்கள் கைவிடப்பட்டதாக எண்ணிக்கொண்டு அழுது அழுது கண்களால் ஒளியை மறைத்து கொள்கின்றனர். உண்மைக்கேற்ப வாழ்பவர்கள் ஒளியை நோக்கி வருகின்றனர். தீங்கு செய்பவர்கள் ஒளியை வெறுக்கின்றன. அவர் நமக்காக சிலுவையில் உயர்த்தப்பட்டார். அவரில் நம்பிக்கை கொண்டதால் நாம் நிலைவாழ்வு பெறுகின்றோம். கடவுளின் அன்பை முழுமையாக பெறுகின்றோம். நமது தீமை விளைவிக்கக்கூடிய செயல்பாடுகளை மாற்றி இயேசுவின் பாதையில் பயணம் செய்யும்போது உண்மை ஒளியின் ஒளிக்கீற்றுகள் ஆகின்றோம். ஆலயம் சென்று நற்செயல்கள் புரிந்து ஒளியை நோக்கி வரும்போது நாமும் அந்த ஒளியின் சிறு பிம்பங்கள் ஆகின்றோம். அப்பொழுது கடவுளாம் ஆண்டவர் நம்மோடு இருந்து நம்மையும் வழிநடத்துவார். உண்மைக்கேற்ப வாழ்வோம். உண்மை ஒளியின் பிம்பங்கள் ஆவோம்.